வருமே. காலதேவனின் கணக்கு எல்லைகள் மாறுகின்றதே மாறுகின்றதே. அன்னத்தை பாத்தியே அன்னத்தை கே கே கோ அன்னத்தை பாத்தியா தண்டன்ன டேங் டேங் தா தண்டக்கே மாட்டில்லே கண்டல்லே டாய் டாய் டா. என்னவென்று சொல்வதம்மா இந்த லைவ் வீடியோவை? ஒரு கமெண்ட் கூட வரலையம்மா இந்த வீடியோவில். லேடிஸ் நடித்தால் கமெண்ட் லைக்கும் பொங்கி வரும், ஆண்கள் உட்கார்ந்தால் கமெண்டும் லைக்கும் குறைஞ்சி வரும். சும்மா தான் படிக்கேன், தப்பாக நினச்சிடாதீங்கண்ணே. உண்மையில அப்படிதான் இருக்கு. ஆ அதைத்தான் படிக்கேன். நானாக நான் இல்லை தாயே, தாய் மேலானை தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ள ஒரு ஊட்டு குயிலாக இரு கூட்டு குயிலாக பாடு பண்பாடு. பாடறியே படிப்பெறியே பள்ளிக்கூடம் தானறியே ஏழறியே எழுத்தறியே எழுத்து வகை நான் இல்லையே நானாக நான் இல்லை டாடி. என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஒவ்வொரு பாட்டாக வருது மனசுக்குள்ள. இப்படி ஏதாவது புலம்பிட்டு பாடிட்டே தான் இருப்பேன், நல்லாயிருக்கும் அது. ஒரே பாட்டை ஃபுல்லாக படிக்க மாட்டேன், படிக்கவும் தெரியாது. ஒவ்வொரு பாட்டாக ஃபுல்லாக அப்படி இருந்தால் பாடிட்டே இருப்பேன் ரைமிங்காக. பாட்டாலே புத்தி சொன்னா, பாட்டாலே பக்தி சொன்னா, பாட்டுக்கு நான் பாட்டெடுத்தேன். இளையராஜா வாய்ஸு பா, வாய்ஸு பாட்டு மியூசிக் சூப்பராக இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கலாம் பாட்டெலாம். அடடா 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 இதை ஏதோ செய்கிறாய், அடடா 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 என் நெஞ்சை கொள்கிறாய். அன்னத்தை பாத்தியே அன்னத்தை டேக் டோக் டோ ஆமா, அந்த பாட்டுல எல்லாரும் பாடுறாங்களே, வைரலா இருக்கே. இது சைனா நாட்டில பாடுற பாட்டுன்னு நினைக்கிறேன். சைனால ஏதோ சைனாக்காரங்க பாடுறது. ஆனா, அந்த பாட்டு வந்து ஏதோ சாவு பாட்டுன்னு கேள்விப்பட்டேன். உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. என்ன பாட்டுனே தெரியாம அப்ப நம்ம நாட்டுல எல்லாருமே ஆடிட்டு தானே இருந்திருக்காங்கண்ணே. சிரிப்பா தானே வருது. அது என்ன பாட்டு? எதுக்குள்ள பாட்டுன்னு தெரிஞ்சுக்கிடாம, ஒரு பாட்டு புதுசா வந்தோனே, அத வைரலாக்கி அது கூடயே பாடுறது. அன்னத்த பாட்டியே take take no take take no. அது சாவு பாட்டாம். அப்படிதான் சொல்லுதாங்க எல்லாரும். அது என்னதுன்னு தெரியாம அத வேற பாடி பாடி வைரலாக்கி, ஒரு பாட்டு வந்துடக்கூடாது. உடனே வைரல் ஆயிரும். ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு ஒரு நாலு வருஷம் பத்து வருஷம் ஆடிட்டு கிடப்பான், வைரல் ஆகாது. நான்லாம் ஆறு வருஷமா இருக்கேன் ஐயா. டிக்டாக் காலத்துலேருந்து இருக்கேன். டிக்டாக்லாம் எனக்கு மூவாயிரத்தி ஐநூறு வீடியோ போயிட்டு. டிக்டாக் அப்போட சோலி முடிஞ்சிச்சு. அடுத்து யூடியூப் யூஸ் பண்ணி மோஜின்னு ஒரு ஆப் வச்சுருந்தேன். அதில் பாதி அதில் ஒரு பொ- பொழுது போச்சு. கடைசியில் யூடியூப்பில் தான் ஃபேமஸ் ஆக முடியும்னு சொன்னாங்க. கடைசியில் யூடியூப்பில் வீடியோ போட்டு யூடியூப்லேயுமே நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷம் ஆச்சு யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆனால் ஃபேமஸ்ஸு ஆகவே முடியல. நீங்கள் மனசு வச்சா நான் ஃபேமஸ் ஆகலாம். ஆமாம், அதாவது அதுக்குன்னு அதுக்காண்டி மனசு வச்சுக்கிட்டே இருந்தா முடியாது. மனசு வச்சவங்கள அதுக்கு என்ன சொல்ல முடியும்? நேரம்னு ஒன்று இருக்குது. கடவுள் எப்போ அந்த டைம் கொடுப்பாரோ அந்த நேரம் தான் எல்லாருமே அந்தந்த இது அமையும். அது வரைக்கும் அமைதியே தான் கிடக்க முடியும் நம்ம. எல்லாருக்குமே டைம் காலம்னு ஒன்று இருக்குது. அது வந்துச்சு அப்படின்னா, ஆனால் அது வந்து நம்ம முயற்சி விடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முயற்சி விடவே கூடாது. ஆமாம், அது சோர்ந்து போகக்கூடாது, படுத்து தூங்கக்கூடாது, படுத்துடக்கூடாது, எந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருக்கணும். நான் அப்படி தான் இருக்கேன். காலையில் ஜிம்மு வேலை பார்க்கேன், மத்தியானம் சாப்பிட ரெஸ்ட்டு கிடையாது, ஆக்டிங், மக்களை சந்தோஷப்படுத்துற நீ காமெடி வீடியோ ஆக்டிங் வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், நைட்டு வந்து நைட்டு வந்து உங்களோட இப்படி ஏதாவது நேரலையில் வருவேன். அப்படின்னா நைட்டு ஒரு அஞ்சாறு வீடியோ வீடியோ எடுத்து வச்சுக்கிடுவேன். எடுத்து வச்சு அதை கொஞ்சம் எழுத்து எல்லாம் கொஞ்சம் எடிட் பண்ணி வச்சு அதை ரெடி பண்ணி வச்சுக்கிடுவேன். காலையில் டைம் கிடைக்கிறப்ப அந்த வீடியோ போட்டுருவேன். இப்படி எந்நேரம் ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. படுக்கணும், தூங்கணும். நம்ம இருக்கிற வரைக்கும் எதையா ஒன்று சாதிக்கணுங்கிற ஒரு வெறியோடயே இருக்கேன். அது எப்போ அந்த கடவுள் டைம் கொடுப்பாரோ வைப்பாரோ தெரில, எப்போ வரும்னு தெரில. என்னையா? ஆமாம், எப்போ டைம் கிடைக்குதோ அன்றைக்கி தான் நம்ம ஒரு எந்திரிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். அதுக்காண்டி முயற்சி விடவே கூடாது. அது ஒரு லைக் விழுந்திருக்கு, சந்தோஷம். பத்து பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சந்தோஷமாக இருக்குது. கமெண்டு தான் வர மாட்டேங்குது, ஏன் வரலன்னு தெரில. அதான் லைவ் போட்டேன், ரெண்டாவது போய் மறுபடியும் ரெண்டாவது போட்டால் கமாண்டு கமாண்டு வரும் அப்படி பார்த்து தான் செக் பண்ணுறதுக்காக போட்டேன். இப்பவும் வரல கமாண்டு. அதனால் என்ன செய்ய போகிறேன்னா, மறுபடியும் நான் வெளியே போயிட்டு கமாண்ட் ஏன் வரலன்னு செக் பண்ணிட்டு தான் அடுத்த லைவில் வரணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.